Good morning. நீங்கள் வாட்ஸ்அப்பில் உங்களோட ஃபோட்டோஸை நீங்களே வந்து ஸ்டிக்கர்ஸாக மாற்றலாம். இது எப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இன்றைக்கி மார்னிங் நான் பண்ணினேன். என்னோடய 2 பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, ஒன்று கேஷுவல் ஃபோட்டோ, ஒன்று அஃபிஷியல் ஃபோட்டோ, ரெண்டையும் வச்சு பண்ணேன். இப்படி எப்படி பண்ணுறதுன்னு காமிக்க ரொம்ப சிம்பிள் தான். இப்போ மெசேஜ் பிளேஸில் இருக்கிற ஸ்மைலியை கிளிக் பண்ணணும். அப்புறம் ஸ்டிக்கரை கிளிக் பண்ணணும். ஸ்டிக்கரை கிளிக் பண்ணால் க்ரியேட்னு இருக்கும். இந்த க்ரியேட்டை கிளிக் பண்ணணும். க்ரியேட்டை கிளிக் பண்ணிட்டு எந்த ஃபோட்டோவை நீங்கள் பண்ண வந்து ஒரு ஸ்டிக்கரை மாற்றணுமோ அந்த ஃபோட்டோவை கிளிக் பண்ணணும். அந்த ஃபோட்டோ செலக்ட் ஆன பிறகு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். அது வந்த பிறகு அவ்வளோதான். இப்போ இது பார்த்திங்கன்னா இது ஓகே இப்படி கொடுத்துட்டிங்கன்னா இது வந்து அப்படியே உங்கள் ஃபோட்டோ வந்துடும். இவ்வளோ தான். சப்போஸ் அடுத்த இன்னொரு ஃபோட்டோவோ நான் வந்து பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன்னா திருப்பி க்ரியேட் கொடுக்குறேன். திருப்பி ஒரு ஃபோட்டோ, இந்த ஃபோட்டோ எடுத்துக்கிறேன். ஸோ இந்த ஃபோட்டோ வந்து நான் இப்போ க்ரியேட் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ இதை வந்து கொடுக்குறேன். ஸோ இப்படி பார்த்து பாருங்கன்னா ஓகே வந்துடுச்சு. ஸோ இந்த மாதிரி நமக்கு க்ரியேட் ஆகிடும். இவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிள். நீங்கள் இந்த மாதிரி பண்ண முடியும். பண்ணிங்கன்னா உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக வந்துடும். ஸோ நீங்கள் உங்களோட ஃபோட்டோஸை நீங்கள் உருவாக்குங்க. நன்றி, வணக்கம்.